தோல்விகளோ இழப்புகளோ இல்லாம வாழ்க்கையே கிடையாது, வெற்றியே கிடையாதுங்க. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் பல தோல்விகளும் பல தவிர்க்க முடியாத இழப்புகளும் இருக்கும். எப்படி இந்த தோல்வியை கடந்தா வெற்றியை அடையிறோமோ அதே மாதிரி சில இழப்புகளும் நம்மளுடைய வெற்றிக்கான மிகப்பெரிய உந்து சக்தியா இருக்கும் அப்படிங்கிறது தான் நிஜம். எப்படி நம்ம இழப்புகளை ஃபேஸ் பண்றோம், அதை எப்படி எடுத்துக்கிட்டு அதை எப்படி கடந்து வர்றோம் அப்படிங்கிறது தான் வெற்றிக்கான முதல் ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை பிராக்டிக்கலா நிரூபிக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ரோஜர் ஃபெடரர் எவ்வளவு பெரிய ஒரு டென்னிஸ் லெஜெண்ட் நமக்கு தெரியும். பல சாதனைகள் ஒரு செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு டென்னிஸ் சாம்பியனா இன்னைக்கு இருந்தாலும் அவருடைய டென்னிஸ் கெரியருடைய ஆரம்ப காலகட்டம் அந்த அளவுக்கு சிறப்பானதாக இல்லைங்க. அவர் வந்து அந்த ஆரம்பத்துல ரொம்ப ஒரு இன்கன்சிஸ்டண்டா தான் இருந்திருக்காரு. ஒரு மேட்ச்ல பயங்கரமா கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அந்த கேமையே முடிச்சிருவாரு. அந்த ஆப்போனண்ட் என்ன நடக்குது அப்படின்னு ரியலைஸ் பண்றதுக்குள்ள அந்த கேமே முடிஞ்சிருக்கும். அப்படி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு. அதே அடுத்த மேட்ச்லயே ரொம்ப சொதப்பி பல தவறுகளை பண்ணி ரொம்ப போராடி தோத்து போவாரு. இப்படிதான் அவருடைய கெரியர் ஆரம்பத்துல இருந்துச்சு. இப்படி விளையாண்டுகிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான மேட்ச் விளையாட வந்திருந்தாரு ரோஜர் ஃபெடரர். அப்ப அவருடைய ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த மேட்சை பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலோட வந்தாங்க. இன்னைக்கு எப்படி விளையாடுவாரு, இன்னைக்கு பயங்கரமான ஒரு கேமை வெளிப்படுத்துவாரா இல்ல சொதப்பிடுவாரா அப்படின்னு ரொம்ப ஒரு பரபரப்பா எதிர்பார்த்து அந்த மேட்சை பார்த்தாங்க. அந்த முதல் செட்ல பலரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஆவரேஜான சுமாரான ஒரு ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினாரு. முதல் செட்டை ரொம்ப ரொம்ப போராடி நிறைய தப்பும் தவறுமா விளையாண்டு இந்த முதல் செட்டை முடிக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப தவிச்சு போயிட்டாரு ஃபெடரர். அப்படி ஒரு வழியா அந்த முதல் செட்டு முடிஞ்சு வந்து உட்கார்ந்தப்போ ரோஜர் ஃபெடரருக்கு ஒரு பேப்பர் அவர்கிட்ட நீட்டப்பட்டுச்சு. அர்ஜென்ட் மெசேஜ் உங்களுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த பேப்பரை பிரிச்சு பார்த்ததும் ரோஜர் ஃபெடரர் கிட்டத்தட்ட இடிஞ்சு போயிட்டாரு. தன்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி ரொம்ப ஒரு ஷாக் ஆயிட்டார். அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டாரு ரோஜர் ஃபெடரர். அந்த பேப்பர்ல என்ன மெசேஜ் இருந்துச்சுன்னா, உங்களுடைய ஃப்ரெண்டான திரு பீட்டர் பார்க்கர் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மெசேஜ் தான் அந்த பேப்பர்ல இருந்துச்சு. இந்த பீட்டர் பார்க்கர் யாருன்னா இந்த ரோஜர் ஃபெடரருடைய மென்டார். அவருக்கு ஒரு கைடாகவும் ஒரு அட்வைசராகவும் ஒரு ஃபாதர் ஃபிகராகவும் இருந்தவர் தான் இந்த பீட்டர் பார்க்கர். இந்த பீட்டர் பார்க்கருடைய கைடன்ஸ்ல தான் டென்னிஸ்ல பல சாதனைகளை, டென்னிஸ்ல அவருடைய கெரியரையே ஷேப் அப் பண்ணிட்டு வந்துகிட்டு இருந்தாரு ரோஜர் ஃபெடரர். அப்படிப்பட்ட பீட்டர் பார்க்கர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு இடியா, எவ்வளவு பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸா இருக்கும். அடுத்து என்ன பண்றதுன்னே கூட முடிவு பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு ரோஜர் ஃபெடரர். ஒரு மேட்சுக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பீட்டர் பார்க்கர்ங்கிறது அவருக்கு எவ்வளவு முக்கியம்னா, இந்த ரோஜர் ஃபெடரர் டென்னிஸ்ல மிகப்பெரிய ஒரு சாதனையாளரா வரணும்னு வருவாரு அப்படின்னு நம்பினதும் வரணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டதும் ரோஜர் ஃபெடரரை விட அதிகமா அந்த நம்பிக்கையும் அந்த ஆசையும் வச்சது இந்த பீட்டர் பார்க்கர் தான். அப்படிப்பட்ட ஒரு கைடை, ஒரு மென்டாரை இழந்த சோகம், அந்த வலி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும், எப்படி அதை ஃபேஸ் பண்ண முடியும் அதுவும் ஒரு மேட்சுக்கு நடுவுல அப்படின்றப்ப நினைச்சு பாருங்க. இப்படி டென்னிஸ்ல தன்னை ஒரு சாதனையாளரா பார்க்கணும்னு ஆசைப்பட்ட, தான் நிச்சயமா சாதிப்போம் அப்படின்னு தனக்கு நம்பிக்கை கொடுத்த அந்த ஒரு மென்டார் இறந்து போயிட்டாரு அப்படின்னு ரோஜர் ஃபெடரர் நினைச்சாலும் அவர் மனசுல அதே நேரம் ஒரு வெறி வந்துச்சு. தன்னை சாதனையாளரா பார்க்கணும்னு நம்பின அந்த அவருடைய கனவை வந்து அவரு போயிட்டாலும் அவருடைய கனவை நினைவாக்கணும், கண்டிப்பா நாம வந்து அவருக்காக, நமக்காக இல்லைனாலும் அவர் ஆசைப்பட்டதை நிறைவேற்றணுங்கிறதுக்காகவாவது நம்ம டென்னிஸ்ல ஒரு சாதனை, கண்டிப்பா மிகப்பெரிய சாதனைகளை பண்ணணும் அப்படின்னு அந்த நிமிஷம் முடிவு பண்ணாரு. அந்த மைண்ட், அந்த டிட்டர்மினேஷன், அந்த தீர்மானம் அவர் மனசுல வந்த உடனே அவருடைய கேமே மாறிடுச்சு. பட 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 படன்னு அடிச்சு அந்த கேமை ஜெயிச்சாரு. அன்னைக்கு ஆரம்பிச்ச அவருடைய வெற்றி அதுக்கப்புறம் தொடர்ந்து வெற்றிகளா தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இன்கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரு இதே இல்லாம அவ அந்த கேமை மாத்திக்கிட்டு தன்னுடைய கேமை ரியலைஸ் பண்ணி விளையாட ஆரம்பிச்சாரு. அதுக்கு பின்னாடி இருந்தது ஒரே ஒரு உந்துதல் அப்படிங்கிறது தன்னை டென்னிஸ்ல ஒரு சாம்பியனா ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச, தான் சாம்பியன் ஆவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தனக்கு கொடுத்த அந்த மென்டார், அந்த ஃப்ரெண்ட், அந்த ஒரு கைடுக்காக நாம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தன்னுடைய அந்த இழப்பையே அது ஒரு உந்து சக்தி ஆக்கி அதை வச்சு ஜெயிச்சு காமிச்சாரு ரோஜர் ஃபெடரர். இந்த ரோஜர் ஃபெடரர் மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய தோல்விகளையும் இழப்புகளையும் நாமளும் இது ஒரு மோட்டிவேஷன் ஆக்கிக்கிட்டு நம்ம சக்சஸை நோக்கி உழைச்சோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபுல்லஸ்ட் எஃபர்ட்ஸ் போட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கும் மிகப்பெரிய வெற்றிகள் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த ரோஜர் ஃபெடரருடைய லைஃப்ல நடந்த இந்த ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஒரு சம்பவம். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.